ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வயல் நண்டு பிடிச்சிருக்கேன். இது வச்சு வயல் நண்டு குழம்பு எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். குயிக்காக ஈஸியாக எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் வயல் நண்டு. இப்போ வந்து பூண்டு ஒரு 10 பல் எடுத்திருக்கேன். இஞ்சி கொஞ்சம் ஒரு சின்ன விரல் சைஸ் எடுத்தால் போதும். அது கூட சீரகம், மிளகு, சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் வந்து நல்லெண்ணெய் விட்டுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட பச்சை ஸ்மெல் போனோட்டியும் சின்ன வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நல்லா சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா திக்னஸாக வரும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நண்டு சேர்த்துக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தா நண்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த நண்டோட கலர் நல்லா மாறி வரும். அது வரைக்கும் நல்லா அப்படி நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க, கை விட்டு கை விட்டு. இப்போ பாருங்கள், உங்களுக்கே கொஞ்சம் கலர் நல்லா மாறுறது தெரியுது. நண்டு கலர் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு நல்லா வெந்துருச்சு நண்டு. நல்லா வேக விட்டுக்கணும். கடல் நண்டு சீக்கிரம் வெந்துடும். இது வயல் நண்டுனால கொஞ்சம் லேட்டாக வேகும். அது நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறம் மசாலாத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். ரெண்டையும் சேர்த்து நல்லா அதையும் கொஞ்சம் எண்ணெயில் விட்டுட்டு அது கூட ஒரு சின்ன சைஸ் புளி போதும். நிறையா புளியெல்லாம் கரைச்சி ஊற்ற வேணாம், மீன் குழம்பு மட்டும் ஆயிரும். கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கலாம், அந்த கவுச்சி ஸ்மெல் போகிறதுக்காக. அந்த அளவுக்கு போதும், இந்த அளவு ஊற்றினா போதும். இப்போ வந்து இதையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நல்லா தண்ணியை இதை நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க.
இது தண்ணியாக தான் சாப்பிடுவாங்க. நான் கொஞ்சம் இன்றைக்கி கெட்டியாகவே வச்சுருக்கேன். மூடி போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா nandu kulambu அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா கொதித்து நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா கொதித்து நல்லா வெந்து நல்லா வந்ததுக்கப்புறமா தேங்காவும் சோம்பையும் அரைச்சி வச்சுருந்தேன் மிக்சியில், அதையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வெந்தால் போதும். 5 நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க விடக்கூடாது. இது அவ்வளோதான், நம்மளோட குயிக்கான வயல் நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் நாள் திக்காக வச்சுருக்கேன். நீங்களும் தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட வயல் nandu kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.